வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 20ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி நேயர்களுக்கு தீபாவளி நல் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மேஷராசி, ஸோ உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ அது உங்கள் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னும்போது நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் நிறைய பிரயாணமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயம், நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே இருக்கும். ஸோ அது மாதிரி வியாபார ரீதியாகவும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது கொஞ்சம் அது நீச்சம்னும் போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத தர்க்கங்கள், தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அது 4ஆம் பாவாதிபதியுடைய சாரம்னு. ஸோ அதில் போகும்போது கொஞ்சம் வண்டி வாகனம் ஓட்டும் போது அதனால் ஒரு பிரச்சனைகளோ ஒரு சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியோட கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் கொஞ்சம் ஒரு டஃப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் வந்து அவங்க பெண்கள் வந்து கொஞ்சம் கேவலமாக பேசுகிறதுலாம் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 3 மற்றும் 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். ஸோ நிறைய முயற்சிகள் வந்து நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ சந்திரன் வந்து உங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் போகும்போது நிறைய வியாபார ரீதியாகவும் சரி, வேலை விஷயமும் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் லோன்ஸ் போட்டு வண்டி வாகனம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாங்கிற எண்ணங்களோ இல்லை வண்டி வாகனம் மாற்றலாங்கிற எண்ணங்களோ கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன் இப்போ 7 நீச்சமாகும்போது குழந்தைகளோட விஷயங்கள் சின்ன சின்ன மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். கொஞ்சம் கோபதாபங்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிற விஷயங்கள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து மனக்காயங்கள் போகிற மாதிரி குழந்தைங்க ஏதாவது பேசுவாங்க, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். மற்றபடி வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ல் நீச்சமாகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய தர்க்கங்கள் கேவலமாக பேசிக்கிறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ஆம் அதிபதியான செவ்வாய் 7ல் இருக்கும்போது கருத்து வேறுபாடு 8ஆம் அதிபதி 7ல் இருந்தாலே வந்து என்னென்னா, நீ எப்படி சொல்லிட்ட, நீ அந்த மாதிரி கொஞ்சம் கசகசன்னு போகும், நிறைய சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் வந்து பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த மாதிரி பிளானட்லாம் வந்து மாத கணக்கில் இருக்கிறது தான், கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய பிளானட்டுகள். அதனால் வந்து பிரச்சனைகள் பெருசாக ஆகாதுங்கிறதுனால தைரியமாக இருக்கலாம். அதில் 9ஆம் அதிபதி 3லும் நிறைய பிரயாண மட்டமான விஷயங்களுக்கும் இப்போ அந்த 3 4ல் போகிறாருங்க. ஸோ 4ல் போகும்போது நிறைய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். நல்ல ஒரு சொத்துக்கள் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரயாணங்களில் வந்து நல்லா சபஸ்டிகேட்டடாக இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சுகம். அது குரு உச்சமாக இருக்கும்போது பொருளாதாரம் சரி, நல்ல சுகவாசியாக வாழணுங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் தெளிவாக சின்ன சின்ன ஒரு மன சங்கடங்களையும் தந்தை சார்ந்த உறவுகளை வந்து சின்ன மனக்கசப்புகளையும் ஏற்படுத்துறதுக்கான அமைப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புனித யாத்திரைகள் சில பேர் போனோம். ஸோ எங்கேனாச்சும் வந்து வெளியே ஏதோ பிரயாணம் பண்ணலாமாங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான சனி வந்து 12ல் இருக்கும்பொழுதும் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சமாளிப்பீங்க. ஏன்னா வக்கரமாக இருந்தாலும் ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் பண்ணாதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி என்னங்க இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ இனிமேல் பார்க்க தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு வந்து இப்போது 7ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமான பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினும் செவ்வாய் 8ஆம் அதிபதி 7 இருக்கும். கணவன் மனைவிகளும் கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். வேலையில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு மன சங்கடம், வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி அலைச்சல்கள் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பியூட்டி என்னென்னா செவ்வாய் வந்து குருடைய சார்பில் குரு வந்து உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் வந்து என்ன ஆகும்னா தந்தை சார்ந்த சொத்துக்களால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாகம் ராகு 11ல் இருக்காருங்க. அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும். நல்ல சொத்துக்கள் அமைகிறது, பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகத்தில் வந்து ஏதாவது சொத்துக்கள் லிட்டிகேஷன் ஏதாச்சும் கொஞ்சம் லேவாதேவி தகராறுனா இப்போ உட்காந்து பேசும்போது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கார். அது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபத்தினும் குரு வந்து பார்த்திங்கன்னா 3லிருந்து இப்போ 4க்கு போயிட்டாருங்க. ஸோ 9 4 12ன்னும் போதே வீடு பராமரிப்பு வேலைகள் நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து புதுசாக வாங்கலாம், வண்டி வாங்கலாம், புதுசாக வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து வண்டியே ஆல்ட்ரு பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 7ல் இருக்காங்க. 6ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 6ன்னும் போது குரு வந்து உச்சமாக இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி இருந்தவர்கள் கேது.
கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது, சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்பொழுது குழந்தைகளோட பேச்சுக்கள் நடவடிக்கைகளால் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது மரியாதை குறைவாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் வல்கர் லாங்குவேஜ் யூஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் அதிலலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நட்சத்திர பொருத்தம் தேவையா அப்படிங்கிறது தான். ஸோ பேசிக்காக இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது வந்து ஒரு சில மேஜரான விஷயம், அதாவது வந்து தாராபலங்கிற ஒரு விஷயத்தை வச்சும் ரஜ்ஜு சம்மந்தமான விஷயங்களை வச்சு தான் மேஜராக பார்க்குறது. ஸோ ரஜ்ஜுங்கிறது பார்க்கணும், அது ஓகே. பட் தாராபலன்களில் வந்து பார்க்கும்போது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சிஸ் இருக்குன்னா இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அது ரொம்ப 100% ஒர்க் ஆகுதுன்னா அப்படிலாம் ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. பட் இந்த நட்சத்திர பொருத்தங்கள் இல்லாமல் நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது தசா புத்தி பொருத்தங்களை தான் மேஜராக பார்க்கணும். ஏன்னா வந்து இது தசா புத்தி பொருத்தங்கள் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள் ரொம்ப பெருசாக எடுபடுறது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நிறைய ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு நட்சத்திர பொருத்தம் இல்லாத தம்பதிகள் கூட ரொம்ப அந்யோன்யமாகவும் சந்தோஷமாக இருக்காங்க. அது வந்து நம்ம போய் ஜாதகம் எடுத்து பார்க்கும்பொழுது அது பார்த்திங்கன்னா அவங்களுடைய தசாபுத்திகள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அவங்க கிரகங்கள் வந்து இவங்களுக்கு சந்தோஷத்தையும், இவங்களுக்கு கிரகங்கள் வந்து ரொம்ப ஒரு கம்பேரிட்டிவாக ரொம்ப அழகாக ஒரு ஆதர்ச தம்பதிகளாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை இந்த தசாபுக்திகள் அமைச்சு கிடைக்கிறது தான் ரொம்ப உண்மையான விஷயம். அது தசாபுக்தியில் மட்டும் இல்லாமல் தசாபுக்தியில் இருக்கிற அந்த நட்சத்திர நாதர்களும் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ அதனால் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்க்கணுமானா நட்சத்திர பொருத்தம் வந்து ரொம்ப பெருசாக பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்க்கணும், மீதியெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரலாக கொஞ்சம் முன்ன பண்ணதாலும் தசாபுத்தி அந்தரங்கள் ரெண்டு பேருக்குமே அதாவது அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி அந்தரங்கள், ஒரு ஆணுக்கு வந்து ஒரு தசாபுத்தி அந்தரம் நடக்குது, அது பெண்ணுக்கு வந்து 6 8 12 தசாபுத்தியாக நடக்காமலோ, அதே ஒரு பெண்ணுக்கு வந்து அது ஒரு தசாபுத்தி, அது ஆணுக்கு வந்து ஒரு 6 8 இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். அவ்வளோதான். இதுதான் ரொம்ப மேஜர். அது மட்டும் இல்லாமல் கேது ராகு இது மாதிரி தசாநாதர்கள் மேலே நடக்கும்போது அதுவும் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் உருவாக்கும். மற்றபடி வக்கரகிரகங்கள் ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மேஜராக பார்க்கணும் ஒழிய ரொம்ப வந்து இதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகம் நல்ல ஒரு நட்சத்திர பொருத்தம் இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்த பொருத்தங்கள் நிறைய டைவர்ஸ்க்கு போயிருக்கு. ஏன்னா என்னடா கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு, ஏன் இந்த பொருத்தம் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய தசாநாதர்கள் வந்து இவருடைய லக்னத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணுடைய தசாநாதர்கள் இருக்கிற இடம் 6 8ஆகவோ ஆறாம் இடம் ரொம்ப அந்த டைவர்ஸுங்கிற விஷயத்தை வந்து அது மாதிரி நட்சத்திராதிபதியும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் இடத்தோடைய சிக்னிஃபிகண்ட்டில் போகும்போது கண்டிப்பாக ஒரு பிரிவை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி ஒரு தசாபுக்திகளும் கூட பார்த்திங்கன்னா ஒரு தசாபுக்தியில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குற ஒரு நல்ல தசாபுக்தியாக இருந்தாலும் அவருக்கு நல்லாயிருக்கும், பட் அவரை சார்ந்த ஒரு சிலருக்கு அது மைனஸாகவும் இருக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார், பட் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையால் ஒரு சின்ன தலைவலிகள் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். சில பேர் வந்து பெரிய கோடி கோடியாக பணங்களை அள்ளி கொடுக்குறது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துரும், ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு 100% வந்து நட்சத்திரங்களை வச்சு நட்சத்திர பொருத்தம் ஒர்க் பண்ணோம்னா அப்படி ஒர்க் பண்ணுறது இல்லை. தசாபுத்தி அந்தரங்களை வச்சு பொருத்தம் பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுதுங்கிறத சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.